இப்போ ரட்சிக்கப்பட்டு ஒரு வருஷத்தில் நீங்கள் தமிழ்நாடு வந்துட்டீங்க.
ஒரு வருஷத்தை தமிழ்நாடு வந்துட்டேன்.
சென்னையில் ஒரு வாரத்துக்கு மேலே நிற்க முடியல வேலையில். அப்புறம் உங்கள் திருநெல்வேலிக்கே வந்துட்டீங்க.
ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஆமாம், எங்கள் சொந்த ஊருக்கே வந்துட்டேன். சொந்த கிராமத்துக்கு போய் சொல்லி தான் ஆண்டவர் அனுப்பி வச்சார். அப்புறம் ஜட்சன் ஆப்ரஹாம் இப்போ ஐயா வந்து சொன்னாங்க, தம்பி அந்த கிருபை ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு கேக் போட்டாங்க. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாம் உனக்கு தந்துடுறேன், பாம்பே ஃபுல்லாக நீ வந்து கேக்கு சேல் பண்ணு, இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நீ எடுத்துக்க, ₹1 தரேன்டா, நீ நானே உனக்கு தரேன். நான் எப்போ நான் சொன்னேன், இல்லைண்ணே அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இவ்வளோ பெரிய வேலை தரேங்க, நீ வேண்டாங்க அப்படின்னு சாதாரண சொல்கிறேன். அது வேண்டாம், ஜோம் பண்ணுங்க எனக்காண்டி அப்படின்னு. இப்போ நான் பாஸ்டிங் ப்ரேயர் போனோம். பாஸ்டிங் ப்ரேயருக்கு பாஸ்டிங்கில் தான் போகணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போய் ஒரு 15 இட்லியை முழுங்கிட்டு,
15 இட்லி. ம்.
இல்லையா நான் வேலை செய்ய 16 வயசுலலாம் 60 இட்லி சாப்பிடுவோம் ஐயா.
தோத்துரும்.
இல்லை எனக்கு காதில் தெளிவாக ஒரு சத்தம் கேட்டுதியா அப்படின்னா, அது மனப்பிரமையாக இருக்கும் அப்படின்னாரு.
ம்.
ஐயா மனப்பிரமைன்னு சொன்னால் எனக்கு நான் கிறுக்கனா, நான் தெளிவாக கேட்டுதுன்னு சொல்லிதான் கதவெல்லாம் திறந்து யார் சத்தம் கொடுத்து பேசுகிறான்னு சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் மனப்பிரமையாக இருக்குன்னு சொல்லுதீங்களே அப்படின்னு. எனக்கு நீ தான் வேணும், உன் பணம் வேண்டாம், அதை கொண்டு குப்பையில் போடு.
ம். ம்.
இப்படியே என் மனசில் உணர்த்தப்படுகிறது. இப்போ என்னுடைய நண்பர்கள்லாம் இவன் இங்கே இருந்தால் செத்து போயிடுவான்னு சொல்லி என்ன மஞ்சக்காமலை வந்துட்டு அப்படி பேக் பண்ணி என்னை அனுப்பி விட்றாங்க ட்ரெயினில்.
ஓ.
ட்ரெயினில் வந்து எல்லாத்துக்கும் சுவிசேஷம் சொல்லும்போது உடம்புல தெம்பு இருக்குது.
ம்.
அது முடிஞ்ச உடனே பலகீனமாயிடுவேன். ஐயா தாவீதை முதல்ல வரும்போது அவனுக்கு யுத்த ட்ரெஸ் எதுவுமே மேட்ச் ஆகலை, சூட் ஆகலை.
ஆ.
யுத்தத்துக்குள்ள வாளுகள் எதுவுமே அவனுக்கு சூட் ஆகலை. அவன் உண்டிகோல் தான் எடுத்துகிட்டு போனாப்புல. ஆனால் அதே தாவீது வளர்ந்த பிற்பாடு சொல்லுதான், வெங்கல வில்லும் என் புயத்தினால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு.
செய்கிறீர், பழக்க வைக்கிறீர்.
அதே நிலைமையில அவன் இல்லை. ஸோ நான் அன்னைக்கு 10 ஃபெயிலு. ஆனால் இன்னைக்கு இப்போ உங்கள்கிட்ட MTH பண்ணிகிட்ருக்கேன். யாருக்கு ப்ரோக்ராம் இருக்கோ இல்லையோ, ஆனால் எனக்கு மட்டும் டெய்லி ப்ரோக்ராம் இருக்கும். ஒரு உபவாசம் கூட விட மாட்டேன், ஒரு கன்வென்ஷன் விட மாட்டேன். எங்கெல்லாம் ஏன்னா எனக்கு சொல்லி தந்த அண்ணா அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் அப்படின்னு.
ம்.
அதனால் எங்கே போயிடுவேன், எல்லா இடம் போய் வசனம் வசனம் கேட்டு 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 அப்படியே. அது மாதிரி சத்தியத்தில் உள்ள சர்ச்சு உள்ள இருந்தும் அந்த அண்ணன் மாதிரிலாம் நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. சர்ச்சில் இருந்து வசனத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அப்படியே வளர்ந்தேன்.
ம்.
அப்படியே வளர்ந்து அதுக்கு பிற்பாடு நானே Bible படிக்க ஆரம்பித்து நிறையா ஊழியர்களோட ஐக்கியத்தில் கூடி உட்காந்து ஜெபம் பண்ணுறது, அங்கே கற்றுக்கிட்டுறது, அப்படியே வளர்ந்து பைபிளை கற்றுக்கிட்டேன். அதற்கு பிற்பாடு ஊருக்கு வந்து கொஞ்ச நாள், கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் உங்கள்கிட்ட
எவ்வளோ நாள் ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ நாள் கழிச்சு ஊருக்கு வந்தீங்க?
ஒரு வருஷத்தில் வந்துட்டேன்.
சரி.
ஒரு வருஷத்துல வந்துட்டேன். உடனே ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கல.
ம்.
நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தது ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. ஆண்டவர் ஊழியத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
இப்போ ஊரில் வந்து என்ன பண்ணீங்க?
ஊரில் வந்து ஜெபக்குழு நடத்தினேன் ஃபஸ்ட்டு.
இல்லை, இப்போ அங்கே டெய்லர் வேலை பார்த்தீங்கல்ல, இங்கே வந்து என்ன பண்ணீங்க ஊரில் வந்து?
ஆமாம், இங்கே ஊருக்கு வந்து டெய்லர் வேலை பார்க்கல. ஊருக்கு வந்து சென்னையில் போய் கொஞ்ச நாள் டெய்லர் வேலை பார்த்தேன். ஆனால் எனக்கு ஊழிய அழைப்பு இருக்கனால அந்த வேலையில் என்னால் நிலையாக நிற்க முடியலை, மனசு ஒத்துக்கிடலை.
எவ்வளோ நாள் இருந்தீங்க சென்னையில்?
ஒரு வாரம்
ஒரு வாரம். ம்.
முடியல. அப்போ அதுக்கு நல்ல சம்பளம் தான் அப்பவுமே.
இப்போ ரட்சிக்கப்பட்டு ஒரு வருஷத்தில் நீங்கள் தமிழ்நாடு வந்துட்டீங்க.
ஒரு வருஷத்தே தமிழ்நாடு வந்துட்டேன்.
சென்னையில் ஒரு வாரத்துக்கு மேலே நிற்க முடியல வேலையில். அப்புறம் உங்கள் திருநெல்வேலிக்கே வந்துட்டீங்க.
ஊழியத்துக்கு வந்துட்டேன்.
ஆ.
ஆமாம், எங்கள் சொந்த ஊருக்கே வந்துட்டேன். சொந்த கிராமத்துக்கு போய் சொல்லி தான் ஆண்டவர் அனுப்பி வச்சார். அப்போ அங்கேயும் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது 3 பேர் எனக்கு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க.
ம்.
ஒரு ஊழியர், என் கூட இருந்த ஒரு ஊழியர் சொன்னாப்புல. பிறகு இன்னொரு அண்ணன் லாசர் ராஜன் ஒரு அண்ணன், அவங்க ஊழியத்தில் தான் இருக்காங்க, அவங்களும் சொன்னாங்க. அப்புறம் ஜட்சன் ஆப்ரஹாம், இப்போ ஐயா வந்து சொன்னாங்க, தம்பி அந்த கிருப ஸ்வீட்ஸ்னு சொல்லி அவங்க ஒரு கேக் போட்டாங்க. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாம் உனக்கு தந்துடுறேன், பாம்பே ஃபுல்லாக நீ வந்து கேக்கு சேல் பண்ணு, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நீ எடுத்துக்க, ₹1 தரேன்டா, நீ நானே உனக்கு தரேன் அப்படின்னா சொன்னேன். இல்லைண்ணே அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ பெரிய வேலை தரேங்க, நீ வேண்டாங்க அப்படின்னு சாதாரண சொல்கிறேன். அது வேண்டாம், ஜெபம் பண்ணுங்க எனக்காண்டி அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களை ஆண்டவர் முழு நேரம் ஊழியத்துக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு சொன்னாங்க.
சோத்திரம்.
அப்போது நான் சொன்னேன், அவர் கூப்பிட்டா ஏன்டெல்லாம் சொல்கிறார், உங்கள்கிட்ட எதுக்கு சொல்கிறாரு? நான் எப்போவுமே அப்படி உங்களுக்கே தெரியும், நான் உங்கள்கிட்ட அப்படி தான் பேசுவேன்.
<laughs>
அப்படி கூடுதல் ஏண்டலா கூப்பிடணும், உங்கள்கிட்ட எதுக்கு சொல்கிறாரு அப்படி இல்லை, கண்டிப்பாக கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ளைட் ஏறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் பாம்பே நடந்தது.
இது பாம்பேல நடந்தது.
அதுக்கப்புறம் இன்னும் நான் அவங்கள சந்திக்கலை. ஆனால் அவங்க எழுதி கொடுத்த பாட்டுலாம் என்கிட்ட வீட்டில் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். அந்த பிரீதா ஜட்சன் அவங்க பரிசுத்த ஆத்மோடா இப்போ சக்தி பகர்ந்துட்டேன் நீ சக்தி நாக்கு அப்படின்னு இந்த தெலுங்குல எழுதி கொடுத்தாங்க. அந்த பாட்டு இப்போவும் நான் பத்திரமா வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
அப்படி ஆவிக்குரிய சில ஆலோசனைகள் கொடுத்து என்னை ஆண்டவருக்குள்ள நிறைய பேர் வளர்த்து விட்ருக்காங்க. அதில் அமிர்தம் மிஷினரி அம்மான்னு சொல்லி ஒரு அம்மா, ஓயங்குடி சேர்ந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அப்படி நிறைய பேர் அப்படி மோர்தன் அப்படியே என்னை ஆண்டவர் வந்து என்னை உருவாக்கக்கு வந்து அப்படி நிறைய பேரை எடுத்து பயன்படுத்தியிருக்கிறாரு.
ம்.
அதுலேயும் ஒரு நபர் நீங்கள்.
ஸ்தோத்திரம்.
ஆமாம், ஏன்னா உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை வந்து
இல்லை, இப்போ நீங்கள் ஊழியத்துக்கு வந்த கதை முதல்ல முடிச்சிருவோம்.
இப்போ அவங்க சொன்னாங்களா, இதுக்கு பிற்பாடு அங்கே ஒரு இடத்துல ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்கு.
ம்.
இப்போ நான் ஃபாஸ்டிங் ப்ரேயர் போனோம். ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு ஃபாஸ்டிங்கில் தான் போகணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போய் ஒரு 15 இட்லியை முழுங்கிட்டு
15 இட்லி.
ம்.
இல்லையா, நான் வேலை செய்ய 16 வயசுலலாம் 60 இட்லி சாப்பிடுவோம் ஐயா.
தோத்திரம்.
இந்த நைட் ஹோட்டல்னு உண்டுயா. 15 பைசா 25 பைசா தான் அந்த நாட்களில் இட்லி ரேட்டு. 93 92லலாம்.
ம்.
இப்போ 92 நான் 10th முடித்த இயரு.
ம்.
அப்போது 15 பைசா 25 பைசா நைட் ஹோட்டலில்.
ம்.
ஒரு தட்டுக்கு வந்து 15 இட்லி தாராளமாக இருக்கும். அப்படியே ஒரு தட்டில் உள்ள துணியை கொண்டு வந்து அப்படி கொட்டிட்டு போவார்.
ம்.
அப்படி 4 தடவை கொட்டுவார்.
ம்.
இதுக்கு இடையில ஆம்லேட்லாம் போகும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கபடி விளையாட போவோம்.
ம்.
அந்த மாதிரி அப்போ 15 இட்லிங்கிறது ஒரு இப்போ வந்து கவுண்டிங் கம்மி தான்.
ம்.
அதனால் சாப்பிட்டுட்டு போய் 11 மணிக்கு உபவாச கூட்டம்.
ம்.
நான் 9 மணிக்கு சாப்பிட்டு போயிட்டு எனக்கு 11 மணிக்கு தானே போனோம். கொஞ்சம் அப்படியே இருப்போம் சாஞ்சிருப்போன்னு வீட்டில் என் ரூமில் சாஞ்சிருந்தேன். அப்போ தான் ஒரு சத்தம் எனக்கு கேட்குது.
இது எங்க?
பாம்பேல எல்லாமே பாம்பேல தான் நடக்குது எனக்கு.
திருநெல்வேலியில? பாம்பேல. ம். ம்.
தாராவியில், பாம்பேல அக்செப்ட் தாராவியில் தான் நடக்குது எல்லாம்.
ம். ம்.
இப்போ சத்தம் கேட்கு, உன்னை கொண்டு என்னிலும் பெரிய காரியங்களை செய்வேன் அப்படின்னு வருது.
ம்.
என்னடா திடீர்னு யாரடா இப்படி நம்மளை கிண்டல் பண்ண பேசுதா அப்படின்னு கதை திறந்து பார்க்க ஒருத்தரும் இல்லை.
ம். ம்.
ரெண்டாவது, நம்மளே கள்ளத்தனம் பண்ணி பாசிட்டிவ் பிரேயரில் 15 இட்லியை முழுங்கிட்டு வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது அப்படியே வந்து உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறமும் அதே சவுண்டு, என்ன இப்படி கேட்குது? ஆனால் பட் இது Bible இருக்குன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் 3 டைம் கேட்டது. அப்புறம் எனக்கு பயம் வந்துட்டு, சரி நம்ம ஜெபம் பண்ண போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே புறப்பட்டு ஜெபம் பண்ண எடுத்து போயிட்டேன். அங்கே போய் ஜெபம் நடத்துகிற ஆள்கிட்ட போய் சொல்கிறேன், ஐயா இந்த மாதிரி நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், உபவாச கூட்டத்தில் சாப்பிட்டு வர்றது பாவம் தான், எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், சாப்பிட்டு வர்றது பாவம் தான், நான் சாப்பிட்டு வந்துட்டேன், உபவாச கூட்டத்தில் இருக்கலாமா? ஆ இல்லை இருக்கலாம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு காதில் தெளிவாக ஒரு சத்தம் கேட்டுதியா அப்படின்னு. அது மனப்பிரமையாக இருக்கும் அப்படின்னாரு.
ம்.
ஐயா மனப்பிரமைன்னு சொன்னால் எனக்கு நான் கிறுக்கனா, நான் தெளிவாக கேட்டுதுன்னு சொல்லிதான் கதவெல்லாம் திறந்து யார் சத்தம் கொடுத்து பேசுகிறான்னு சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் மனப்பிரமையாக இருக்குன்னு சொல்லுதீங்களே அப்படின்னு.
ம்.
இல்லை மனப்பிரமையாக தானே இருக்கும், சில பேருக்கு அப்படி தோணும் அப்படின்னாப்புல.
ம்.
அவர் கடைசி வரை எனக்கு கேட்ட சத்தத்தை அவர் அக்செப்ட் பண்ணவே இல்லை, கடைசி வரை பண்ணலை.
ம்.
அவர் பண்ணுனா என்ன, பண்ணட்டா என்ன?
ம்.
ஆனால் ஜட்சன் ஆபிரகாம் அன்னைக்கு சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது, கர்த்தர் உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னு.
ஆமென்.
ஆனால் அந்த வார்த்தை கர்த்தர் பேசுனான்னு எனக்கு கன்ஃபார்ம் ஆகலை.
ம்.
அதுக்கப்புறம் Bible படித்தேன்ல, அப்போ யோவான் 14ஆம் அதிகாரத்தில் அந்த வசனம் வருது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் அப்படின்னு சொல்கிற அந்த வசனம் இருக்குல்ல, அந்த வசனம் வந்து என்ன அன்னைக்கு ஏன்டா ஆண்டவர் பேசினாரு, அப்போ ஏதோ நம்மளை கொண்டு செய்ய போறார் அப்படின்னு ஒப்பு கொடுத்தேன்.
ம். ஆமென்.
ஆனால் முழு நேரமாக இல்லை, Part time.
ம். ம்.
பார்ட் டைமாக ஒப்பு கொடுத்தேன். அப்போது அதுலேயும் 2-3 அப்போ மீட்டிங்லாம் அட்டன் பண்ணேன். சில பேருடைய பிரசங்கம், தற்போதைக்கு திருநெல்வேலி பிஷப்பாக இருக்கக்கூடிய ARGST Barnabas அவங்களுடைய பிரசங்கம் அந்த நேரத்தில், அதில் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு உந்துதல் கொடுத்தது. அதுக்கப்புறம் டாக்டர் புஷ்பராஜ் அவங்களுடைய மருமகன், அவர் கிடையாது, புஷ்பராஜ் கிடையாது, அவருடைய மருமகன் பிரபு சிங். அதுக்கப்புறம் நான் அவரை பார்த்ததே இல்லை. அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பிரபு சிங்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய பிரசங்கம் எனக்கு வந்து எனக்காகவே கர்த்தர் பேசின மாதிரியே இருந்தது. அந்த நாட்கள் 2000 இந்த கேம்பில் எனக்காகவே பேசின மாதிரி இருந்தது. அப்படி தான் நான் ஊழியத்துக்கு தன்னார்வமாக என்ன முழு அதான் பார்ட் டைமாக ஒப்பு கொடுத்தேன். அப்போவும் நான் சொல்கிறேன், ஆண்டவரே, ஆண்டவருடைய முழு நேர அழைப்பு இருக்குங்கிறது எனக்கு உறுதிப்படுத்தப்படுது. அப்பவும் சொல்கிறேன், ஆண்டவரே நான் வேலை செஞ்சு என் அத்தியாவசிய தேவைக்கு போக மிச்சத்தெல்லாம் ஊழியத்துக்கு கொடுத்துருந்தேன். ஆண்டவர் என்ன பேசுகிறார், எனக்கு நீ தான் வேணும், பணம் வேண்டாம், கொண்டு குப்பையில் போடு. இப்படியே என் மனசில் உணர்த்தப்படுகிறது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் எப்போவுமே திமிராவே வாழ்ந்து பழகி போச்சு. யார்கிட்டையும் போய் சிரித்து பேசவோ இது பண்ணவோ அப்படின்னு தெரியாது. அதனால் ஊழியத்துக்கு வந்தால் என்ன செய்வோம் எப்படி அப்படின்னு ஒரு இஷ்யூ, அது ஒரு அவிசுவாசம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருந்தனால முழு நேரமாக ஊழியத்துக்கு வரவும் மனசு ஒத்துக்கிட மாட்டேங்குது. நல்ல சம்பளம், சரி கர்த்தர் மேலே நம்பிக்கை இருக்குது, அவர் பார்த்துப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் இவ்வளோ கெத்தாக இருந்துட்டு எப்படி நம்ம விட்டுட்டு ஊழியத்துக்குன்னு போய் 4 பேர் சொல்லுவாங்க, வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்து நம்ம உயிரை வாங்குதான், ஏன் வேலை செய்ய சோம்பரப்பட்டு நம்ம கறி வலிச்சு போய் ஊழியன்னு சொல்லிட்டு அலையுதான் அப்படின்னு நம்மளை கேவலமெல்லாம் பேசுவாங்க. நம்ம யாரையாவது நம்மளை முழிச்சாலே எட்டிட்டு அடிச்சிருவோம், இப்படிலாம் கேவலமாலாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஊழியத்துக்கு வர்றதுக்கு விருப்பமே கிடையாது. ஆனாலும் ஆண்டவர் கட்டாயப்படுத்துறாரு. திடீர்னு என்ன ஆயிட்டு அப்படின்னா உடல் நிலை சரியில்லாமல் ஆயிடுச்சு. இப்போ என்னோட நண்பர்கள்லாம் இவன் இங்கே இருந்தால் செத்து போயிடுவான்னு சொல்லி, என்ன மஞ்சள் காமாலை வந்துட்டு, இங்கே இருந்தால் செத்து போயிடுவான்னு சொல்லி, ஏன்னா படுத்த இடம்லாம் மஞ்சளாயிரும், உடம்பு பூரா மஞ்சள்.
ஓ
அப்படி பேக் பண்ணி என்னை அனுப்பி விட்றாங்க ட்ரெயினில். ட்ரெயினில் வந்து எல்லாத்துக்கும் சுவிசேஷம் சொல்லும்போது உடம்புல தெம்பு இருக்குது. அது முடிஞ்ச உடனே பலகீனமாயிருவேன். சுவிசேஷம் சொல்லும்போது பலம் வந்துடுது, முடித்த உடனே பலவீனமாயிருது. என்ன எனக்கு புரியவே இல்லை. இப்போ நான் ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்து பலவீனமாக தான் இருக்கேன். எங்கெல்லாமோ போய் பாபநாசம் அங்கெல்லாம் நெய் வேலைலாம் போய் மருந்து மஞ்சள் காமாலைக்கு மருந்து குடிச்சு பார்த்தோம். நெய் வேலை போனால் சரியாகல, பாபநாசத்தை போய் மருந்து குடிச்சும் சரியாகல, மஞ்சள் காமாலை சரியாக மாட்டேங்குது. அப்போதான் வீட்டில் மாடியில் போய் என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்குது ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணேன். அதை நான் உன்ட்ட சொல்லிட்டேன்னா உனக்கு தெரியாதா? நீ என் வேலை செய்ய தான் உன்னை நான் அழைச்சிருக்கேன், நீ வா.
அப்போவும் நான் டிமாண்ட் பண்ணுறேன்.
ம்.
அப்போ எனக்கு தெரிஞ்ச சில ஊழியருடைய பேர் கண்டிப்பாக அப்போ உங்களை எனக்கு தெரியாது, தெரிஞ்ச உங்கள் பேரையும் சொல்லியிருப்பேன்.
ம்.
அப்போ எனக்கு தெரிஞ்சது தினகரன் ஐயா, மோகன் சி லாசரஸ் அப்படின்னு சில பெரிய பெரிய ஆட்கள், அவங்க மூலமாக அற்புத அடையாளங்கள்லாம் நடக்கும்னு சொல்லி இந்த புத்தகத்தெல்லாம் படிப்பேன்.
ம். ம். ம்.
சில டிவி செய்திகளில் பார்த்துருக்குறேன். தினகரன் ஐயா மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
ஸோ அதனால் அவங்கள மாதிரி அற்புத அடையாளம் நடந்தால் தானே நான் ஊழியத்துக்குன்னு மக்கள் ஒத்துக்கிடுவாங்க ஆண்டவரே.
ம்.
அதனால் நான் ஊழியத்துக்கு வந்தால் என்னை கொண்டு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நான் டீலிங் பேசுகிறேன்.
ம்.
அப்போ ஆண்டவர் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், என்ன ஊழியத்துக்கு கூப்பிடுற எந்த ஊழியக்காரன் உத்தமமாக இருக்கான், நான் பார்க்கவும் பூரா அயோக்கியனாக இருக்கான்.
ம்.
முத அதான் அந்த பிரச்சனை.
ம்.
நான் அவன் அயோக்கியமாக இருக்கான், இவன் அயோக்கியனாக இருக்கான், நான் அது ஒரு 10-15 பேர் பேரை சொல்லிட்டேன்.
ம்.
அப்போ ஆண்டவர் சொன்னார், யார் எப்படி இருக்கான்னு பார்க்க நான் உன்னை கூப்பிடலை, எனக்காக நீ ஏன் உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் கூப்பிட்டார்.
ம். ஆமென்.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் அந்த கேள்வியை கேட்க முடியல, அதை விட்டுட்டேன்.
ம்.
அப்போது இவங்கள மாதிரி அற்புத அடையாளம் நடக்கணும், அப்போ தானே மக்களை என்ன ஏற்று விடுவாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், உன்னை கொண்டு எதை எப்போ செய்யணும் எனக்கு தெரியும், இப்போ உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ.
ம்.
ஏன்டா ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, அதான் போ, நான் இருக்கேன்ல போ.
ம். ம்.
அதனால் சரி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து, அதுக்கு முன்னால் ஒன்றுக்கு இருந்தேன், ரத்தமாக போச்சு, மஞ்சள் மாதிரி ரத்தமாயிட்டு.
ம்.
வெளியே வந்த இடத்துல ஒன்றுக்கு இருக்கேன், பன்னீர் மாதிரி சுத்தமாக பியூர் ஒயிட் ஆகிட்டு.
ஓ! ரத்தமா போன சிறுநீர் வந்து ஒரே நாள்ல.
ஒரு ஜெபத்தில் ஒப்பு கொடுத்த உடனே
ஒரு ஜெபத்துல அது நார்மலா போக ஆரம்பிச்சிச்சு சிறுநீர். ம்.
ஒப்பு கொடுத்த உடனே நார்மல் ஆகிட்டு எல்லாமே மாறிடுச்சு.
மஞ்சக்காமாலை ஒரே ஜெபத்திலே நீங்களா ஒப்பு கொடுத்து பண்ண ஜெபம்.
அவ்வளவு நாள் மருந்து எடுத்து மாறாதது ஆண்டவர் என்னை ஊழிய அழைப்புக்கு ஒப்பு கொடுத்த உடனே எல்லாம் மாறிடுச்சு.
ம். மாறிடுச்சு.
ஆமாம், அதுக்கப்புறம் நிறையா போராட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வந்தது.
இல்லை, நீங்கள் ஊழியத்துக்கு இப்போ ஒப்பு கொடுத்துட்டீங்க.
ஆமாம்
மிஷினரி ஊழியம் அப்படின்றது எப்படி நீங்கள் அந்த முடிவுக்கு வந்தீங்க?
ஐயா, அங்கே சர்ச்சில் ஜெபம் பண்ணும்போதே இந்த எஃப்எம்பிபி ப்ரேயர் ஜெபக்குழுக்கு கூட்டு போவாங்க.
ம். ம்.
எஃப்எம்பிபி நைட்டு இரவு ஜெபத்துக்கெலாம் அண்ணன் கூட்டு போவாங்க, ராஜன் அண்ணன்.
ம்.
அப்போ மிஷினரிகள் படுற பிரச்சனைகள் சந்திக்கிறதெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணுவோம். அது ஒரு பாரம்.
ம்.
அடுத்தது நான் பிசி எவாஞ்சலிக்கல் மிஷனுக்கு ஒரு காணிக்கை பிரச்சனை, அந்த ஃபீல்டுக்கெலாம் போயிருக்கேன், அங்கே போய் ஊழியம் செஞ்சுருக்கேன்.
ம். எங்கெல்லாம் போயிருக்கீங்க?
மகாராஷ்டிராவில்.
மகாராஷ்டிராவிலே மிஷினரி ஃபீல்டுக்கு போயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கோலாப்பூர் மல்காப்பூர் அந்த ஏரியா, அந்த ஒரு இது.
ம்.
ஏன்னா மிஸ்டரிகளை பற்றி நிறையா செய்திகள்லாம் கேட்டிருக்கோம்ல, மிஸ்டரிகள்லாம் அந்த சர்ச்சுக்கு மெசேஜ் கொடுக்க வருவாங்கல்ல, அதை கேட்டு அவங்க சொன்ன அந்த இது.
ம். ம்.
ரெண்டாவது ஆத்தும பாரம் ஆல்ரெடி உள்ளே வந்துட்டு.
ம்.
நான் வேலைக்கு போவேன், வேலைக்கு போகிற வழியில் ஒவ்வொருத்தர் பண்ணுற காரியம்லாம் பாட்டு இவங்கெல்லாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நீ மட்டும் வேலைக்கு போறியே அப்படின்னு அந்த என் உள்ளத்தில் பேசுவார் ஆண்டவர்.
ம்.
அதனால் அந்த பாரம் எனக்கு உள்ளே வந்துச்சு. அதனால் இப்போ வேலைக்கு போவேன், திருப்பி வந்துடுவேன், சர்ச்சில் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன்.
ம்.
அப்போது ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வச்சு அந்த நேரத்தில் வந்து இன்னொரு பிரச்சனை நடந்தது 99ல்.
ம்.
கிரகாம் ஸ்டெயின்ஸ்னு ஒரு ஐயா, அப்போ தான் நான் சர்ச்சுக்கு வந்த புதுசு, ஆனால் ரட்சிக்கப்படலை.
ம். ம். ம்.
அந்த டயத்தில் தான் 99 2000 தான் என்னுடைய ரட்சிப்பு நடக்குது.
ம்.
99ல் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க.
ம்.
அப்படியே தான் அப்படி தொடர்ந்து நாங்கள் வந்துட்டுருக்கோம். அந்த நேரத்தில் கிரகாம் ஸ்டெயின்ஸையும் என்ன செய்கிறாங்க, ஒடிசாவில் உயிரோட பிள்ளைகளை தீ வச்சு எரிச்ச அந்த நிகழ்வுகள்லாம் அப்படி வருது, அந்த பாரம்.
ம். ம்.
இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்காக கை வச்சு கை வச்சு ஜெபம் பண்ணுவோம் மேப்பில்.
ம்.
ஸோ அப்படி அதிகமாக ஜெபம் பண்ண அனைத்து மாநிலங்களுக்கும் ஆண்டவர் என்னை கூட்டு போயிட்டார் ஐயா.
ம்.
இன்றைக்கி அவைகளில் கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்லேயுமே இப்போ ஊழியம் நடந்து ஞானஸ்நானம் கொடுத்து நிறைய சபைகளையும் உருவாக்க ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறார். அதான் மிஷினரி பாரம் அன்னைக்கே உருவாயிடுச்சு. ரட்சிக்கப்பட்ட உடனே.
இப்போ இது மிஷினரி இப்போ பாரம் அப்படின்றது வேற, அழைப்புன்றது வேற.
ம்
இப்போ பவுலுக்கு வந்து இஸ்ரவேல் மக்களை பற்றி பாரம் இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் அவனை வந்து புறஜாதிகளிடத்துல தான் அனுப்புனார்.
ம்
இப்போ மிஷினரி ஊழியந்தான் அப்படின்றத எப்படி நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டீங்க?
அதுக்கப்புறம் இங்கே ஊருக்கு வந்தோம்ல ஐயா.
ம்.
ஊருக்கு வந்து நிறையா வாலிபர்கள்லாம் அங்கங்கே கூட்டி ஜெபம் பண்ணுவோம். ஏன் இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த சாயர்புரத்தில் இந்த போப்ஸ் காலேஜில் வந்து கூட சில ஆண்டுகள் வாலிபர் தம்பிமாரும் கூடி ஜெபம் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆமாம், அப்போ கூடி நிறைய பேருக்கு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, அந்த தைரியத்தை உற்சாகப்படுத்துகிற அப்படி அதில் நிறைய பேர் உற்சாகம் அடைஞ்சு ஊழியத்துக்காக ஒப்பு கொடுப்போம்.
ம். இப்போ இங்கே வந்து நீங்கள் சாயர்புரம் போப் காலேஜில் வந்து ஜெபம் பண்ணியிருக்கீங்க.
அப்படி
எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
நிறைய டைம் வந்திருக்கிறேன்.
ஓ
என் மருமகன் வந்து இப்போ இங்கே படிச்சுட்டு இருந்தாப்புல, அதனால் அதில் வந்து நான் இது பண்ணுவேன்.
ஓ, அதனால் அந்த ஜெபக்குழுவில் ஓ அதில் நீங்கள் பங்கெடுத்தீங்க.
அப்போ தான் உங்களை சந்திக்க ஆண்டவர் உதவி செய்தார். இப்போ உங்களை அவன் படிச்சுட்டு இருக்கும்போது
ஓ, இந்த இன்ஜினியரிங் காலேஜில் தம்பி கிறிஸ்டோபர் படிச்சுட்டு இருந்தப்போ
தான் அவர் தான் இங்கே நீங்கள் BibleStudy எடுக்க விஷயத்த சொல்லி, BibleStudy யில் என்னடா BibleStudy நான்
இல்லை, இப்போது நீங்கள் எப்படி மிஷினரி ஊழியத்தை ஒரு உறுதிப்படுத்தி அதை எப்படி அதை பார்த்துட்டு இதை பார்ப்போம்.
ஆ சரி. இப்போ ஜெபக்குழுக்கள் அங்கே பண்ணும்போது இப்போ எங்கள்லேருந்து சில தம்பிமார் வந்து மிஸ்டரியாக தரிசனம் பெற்று ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ எங்களை அனுப்பி
இப்போ உங்கள் நண்பர்களா?
தம்பிமார் என்னுடைய நண்பர்கள்னால் ஓரளவு என் வயதுக்கு ஒத்த பருவமாக இருக்கணும். இதனோட மோர் தென் ஒரு 5 வயசு கீழே உள்ள தம்பிமார், ஆவிக்குரிய தம்பிமார் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து எங்களை வட இந்தியாவுக்கு அனுப்பி வைங்க.
தம்பிமார்னா ஆவிக்குரிய தம்பிமார். ம். ம்.
அப்போ சில ஸ்தாபனம் ஜெபக்குழு அங்கங்கே ஒவ்வொரு கிராமத்தில்.
இப்போ நீங்கள் ஒரு குழு நடத்திட்டு இருந்தீங்க. ஒவ்வொரு இடங்களில் ஜெபக்குழு நடத்துனீங்க.
ஆமாம், புதுக்குடியில் ஒரு ஜெபக்குழு யூத் மீட்டிங் நடத்துவோம், அங்கே மீட்டிங் நடத்துவோம். சேர்மதேவியில், எங்கள் ஊரில், சடைமாங்குளத்தில், விகேபுரத்தில், கடையத்தில் அப்படின்னு சில நிறைய கிராமங்களில்.
இப்போ நீங்கள் முழு நேர ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்ததை பற்றி உங்கள் அப்பா அம்மா என்ன நினச்சாங்க?
எங்கள் வீட்டில் யாருமே அதை அக்செப்ட் பண்ணல. எங்கள் அம்மா மட்டும் கொஞ்சம் சந்தோஷமாக வரவேற்றாங்க. ஆனாலும் பிள்ளையோட எதிர்காலம் இவனுக்கு தான் ஒன்றுமே தெரியாத எப்படி அப்படின்னு யோசித்தாங்க. எங்கள் அப்பா நல்ல வேலையை தொலைச்சிட்டு இருக்கல, ஊழிய ஊழிய நல்லதுன்னு அப்பாலாம் திட்டினாங்க.
ம்
யாருமே சப்போர்ட் பண்ணல அந்த டயத்தில்.
ம் ம்
ஆனால் அதுக்கு பிற்பாடு நம்ம கிதியோன் மாதிரி, கிதியோன் பாகால் பலிபீடத்தை உடைச்சி போடும்போது வீட்டில் எதிர்ப்போம்னு சொல்லி தான் ராத்திரி போனான்.
ம் ம்
ஆனால் ஊராரெலாம் வந்து நின்னும்போது அவ அப்பா பாகால் தெய்வமானால் அது வந்து என்ன செய்யட்டும், சண்டை போடட்டும்னு சொல்லி கிதியோன் சைடில் இருந்தாங்களா.
ம்.
அதே மாதிரி நான் ஊழியம் செஞ்சு ஊரில் பிரச்சனையாகி ஊருக்காரங்களாம் ஏற்று வரும்போது எங்கள் அப்பா என் சைடு வந்துட்டான். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை ஆண்டவர் கொடுத்தார்.
இப்போ இந்த ஜெபக்குழுவில் வந்த உங்கள் தம்பிமாரெல்லாம் மிஷினரி அழைப்பு பெற்று எங்களை மிஷினரி ஊழியத்துக்கு அனுப்பி வைங்கன்னு உங்ககிட்ட கேட்டாங்க.
அனுப்பி வைங்கன்னு சொன்னாங்க. அனுப்பி வைங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போது ஜோம் பண்ணி சில ஸ்தாபனத்தோடு தொடர்பு கொண்டோம்.
இப்போ அதனால் இப்போ இந்த மாதிரி சில மிஷினரி ஸ்தாபனங்களில் நீங்கள் சேர்த்து விட முயற்சி பண்ணீங்க, மிஷினரி அழைப்பு பெற்ற உங்கள் ஆவிக்குரிய தம்பிகளை.
ஆமாம், முடியாது, அது ஒரு காரணம்.
ஆனால் அங்கே சேர்க்க முடியாத ஒரு சிலர் படிப்பு.
அடுத்தது படிப்பு ஒரு காரணம். நிறைய தம்பி மாதிரி படிக்கலை, 8ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் அப்படி இருந்தாங்க. அப்போ படிப்பு எல்லாமே ஓரளவு 12th குவாலிஃபைடாக கேட்குறாங்க. அப்போ 12th நானே 10ஆம் கிளாஸ் தானே.
ம் ம்.
ஆமாம், அதனால் 10ஆம் கிளாஸும் ஃபெயிலு, அது ஒன்றும் சொல்லணும்.
<laughs>
ஆமாம், அவ்வளோ நல்ல பையன்ல. ஆமாம், படிப்பு ஒரு காரணமாக இருந்தனால நிறைய பேரால் போக முடியல.
ஆனால் நீங்கள் அதுக்கப்புறம் பிடிஹெச் படிச்சிட்டீங்க, இப்போ எம்டியூ படிச்சிட்டு இருக்கீங்க.
ஐயா, தாவீதை முதல்ல வரும்போது அவனுக்கு யுத்த ட்ரெஸ் எதுவுமே மேட்ச் ஆகலை, சூட் ஆகலை. யுத்தத்துக்குள்ள வாளுகள் எதுவுமே அவனுக்கு சூட் ஆகலை. அவன் உண்டிகோல் தான் எடுத்துகிட்டு போனாப்புல. ஆனால் அதே தாவீது வளர்ந்த பிற்பாடு சொல்தான், வெங்கல வில்லும் என் புயத்தினால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு.
செய்கிறீர், பழக்க வைக்கிறீர்.
அதே நிலைமையில அவன் இல்லை. ஸோ நான் அன்னைக்கு 10 ஃபெயிலு. ஆனால் இன்னைக்கு இப்போ உங்கள்கிட்ட எம்டிஹெச் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்குது, பெண்டிங் இருக்குது. அதனால் அதே நிலைமையில நான் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு மாற்றிட்டார்.
Amen. Praise the Lord.
ஒன்றுமே தெரியாதவனை
இப்போ ஆகினால நீங்களே அவங்கள அனுப்பணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு.
அப்போ படிக்காதவங்க ஊழியம் செய்ய முடியாதா அப்படின்னா, அப்போ ஏன் செய்ய முடியாதா, அப்போ நீங்கள் போங்க, நாங்களே அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நண்பர்கள் அந்த பாம்பேயில் அந்த டயத்தில் ரசிக்கப்பட்டிருந்த என்னுடைய நண்பர்கள் ஒரு நோட்டு போட்டு ஆளுக்கு 20-30 ரூபான்னு எடுத்து மொத்தமாக அப்படி சென்ட் ஆஃப் பண்ணி
இப்போ அவங்க தரிசனம் பெற்றவங்களே எந்த இடத்துக்கு போகணுன்ற இதையும் அவங்க பெற்றுக்கிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. அப்போது எங்களுக்கு வந்து மோசன் தரிசனம் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கு.
இப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆன பொருளாதார உதவி மட்டும் நீங்கள் எழுப்பி கொடுத்தீங்க.
பொருளாதார உதவி இல்லை, ஆவிக்குரிய ஐயா. ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் நம்ம தானே.
இல்லை, அவங்கள ரட்சிப்புக்குள்ளே நடத்தி ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர செஞ்சீங்க.
இல்லை, ரட்சிப்புக்குள்ளே அவங்க வேற. இப்போ ஒரு தம்பி ஸ்டீஃபன்லாம் இருக்காங்க, செல்வின் சுப்பிரமணிய ஐயா மூலமாக ரட்சிக்கப்பட்டாங்க. தம்பி கிறிஸ்டோபர் அவங்க செல்லத்துரை பாஸ்டர் சர்ச் மூலமாக ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்க ரட்சிக்கப்பட்ட வெவ்வேறு சபையராக இருந்தாலும் இந்த ஃபெல்லோஷிப், இந்த ஐக்கியத்துக்குள்ளே வந்து கூடி ஜெபம் பண்ணும்போது தான் ஒப்பு கொடுத்தாங்க.
ம்
ஸோ ஒப்பு கொடுத்து அப்படி போகும்போது தான் இன்னும் நிறைய பேர் என் மூலமாகவும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அது எனக்கு நிறைய பேர் இருக்கிறனால அவ்வளோ பேர் பேரையும் சொல்ல முடியாது. அவங்களாம் பிற்காலத்தில் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க
இப்போ உங்கள் அந்த குழுக்களில் கூடி அந்த வாலிபர் குழுக்களில் ஜப குழுக்களில் பங்கெடுத்த தம்பிமாரு அவங்களுக்கு நீங்கள் ஒரு பொருளாதார உதவியும் எழுப்பி கொடுத்தீங்க, ஒரு ஆவிக்குரிய நடத்துதலும் கொடுத்தீங்க.
ஆ ஆ ஆ ஆவிக்குரிய நடத்தலும் கொடுத்து, ஆவிக்குரிய சப்போர்ட்டும் கொடுத்து, அவங்க கூட சேர்ந்து போய் ஊழியம் செஞ்சு, ஆ ஆ உற்சாகப்படுத்தி அவங்க கூட சேர்ந்து ஊழியம் செய்வேன்.
ம். நீங்களும் அங்கே போனீங்க, ஃபீல்டில் போய் அப்பப்போ அவங்கள உற்சாகப்படுத்தி.
அவங்க கூட தங்கியிருப்பேன்.
ம்.
அவங்க கூட சேர்ந்து ஊழியம் செய்து அவங்க கூட தங்கியிருந்து அதுக்கப்புறம்
இப்போ அவங்களுக்கு எந்த பயிற்சியும் இதுக்கு முன்னே கிடையாது. இப்போ மிஷினரி பயிற்சி எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஆ.
ஆண்டவரே அவங்கள ட்ரெயின் பண்ணது அப்படிதான். ஆனால் இப்போ உள்ள எடுக்கிற எல்லாரையுமே என்ன செய்யறாங்கன்னா அவங்ககிட்ட ட்ரெயின் பண்ண அனுப்புகிறேன்.
ம்
ஒவ்வொருத்தர் கீழே ஒரு 6 மாதம் இருந்து கலாச்சாரம், மொழி எல்லாம் படித்து அப்புறம் அவங்க விரும்பின ஸ்டேட்டில் கொண்டு வைக்கிறோம்.
ம்.
ஸோ அப்படியே ஆண்டவர் நடத்திட்டு வராங்க.
சரி, அது அப்படி தான் இந்த ஜீத்துன்ற மிஷினரி சங்கம் அப்படி தான் உருவாச்சு.
அப்படி தான் உருவாயிடுச்சு.
ஆ.
ஆமாய்யா,
ஒரு நீங்களா யோசித்து திட்டமிட்டு செய்யலை, இது அவசியத்தின் காரணமாக ஏற்பட்ட ஒரு காரியம்.
செய்யலை. ஏன் எப்படி? ஆமாம், இப்போது 2005 போகிறாங்க. 2006 அவங்க அங்கே போயிட்டு ரெண்டாவது வந்துட்டாங்க முடியலைன்னு.
ம் ம்.
பிறகு 2007 மறுபடியும் அனுப்புகிறோம்.
2006 முதல் முதல்ல எத்தனை பேர் போனாங்க புறப்பட்டு?
ஸ்டீஃபன் ஒரு தம்பி.
அதான் முதல்ல போனார்.
ஆமாம். அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு பஞ்சாப் போனாப்புல.
எந்த மாநிலத்துக்கு போனார்? ம்
அப்புறம் அவர் அங்கெல்லாம் முழு ஒருத்தர் இருந்து ஒன்றும் பண்ண முடியல.
ம்
பிறகு தம்பி கிறிஸ்டோஃபர் மஞ்சவளை சேர்ந்தவர், அவர் அங்கே ஃப்ரெண்டாக கிடச்சி அவரும் இவரும் சேர்ந்து வந்தாங்க.
ம்
அப்புறம் ரெண்டாவது நாங்கள் 3 பேரும் சேர்ந்து நெடுவலையில் உட்காந்து ஜெபம் பண்ணோம்.
ம்
ஒரு மலைக்கு மேலே உட்காந்து ஒரு வாரம் ஜெபம் பண்ணோம்.
ம் ம்
ஆமாம், 2005 2006 வந்து 2007 உட்காந்து ஜெபம் பண்ணுறோம்.
ம்
ஜெபம் பண்ணி அதுக்கப்புறம் அனுப்பி வைக்கிறோம்.
ம்.
பஞ்சாப் மாநிலத்துக்கே அனுப்பி வைக்கிறோம். அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் தான் இவங்க போய் லாங்குவேஜ்லாம் படித்து எடுத்து அப்புறம் நான் போனேன். அப்படி எல்லாம் அப்படியே போய் போய் அதுக்கப்புறம் இவரோட தம்பி ஸ்டீஃபன் அவரோட தம்பின்னு ஒருத்தர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறாரு. அப்புறம் அவங்க வீட்டு பக்கத்தில் இன்னொரு ஜெபஷன் ஒப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்களுக்கு உண்டான சப்போர்ட்டர்ஸ் ஒருத்தராக பார்த்து அப்படி அவங்களுக்கு தரிசனம் பெற்ற இடத்துல அங்கே நமக்கு தேவையான வேண்டிய ஆட்களுக்கு ஆண்டவர் கொடுத்து அவங்கள இடம் பார்த்து கொடுத்து சப்போர்ட்டையும் கொடுத்து இந்த அளவும் அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போ அப்படி வளர்ந்து அங்கே சுதேச ஊழியர்கள் எழும்பி நம் மூலமாக ஆண்டுக்குள்ள வழிநடத்தப்பட்ட, நம்ம தெம்மார் மூலமாக வழிநடத்தப்பட்ட சுதேச ஊழியர்கள் எழும்பி, அந்த ஊழியர்கள் அவங்க மூலமாக வழிநடத்தப்பட்ட ஊழியர்கள் எழும்பி இன்னைக்கு 1 2 3 4 தலைமுறை வர அப்படி போயிடுச்சு. அப்படி ஆவிக்குரிய தலைமுறை வளர்ந்து இன்றைக்கும் 4 பேர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ரெடியாக இருக்காங்க.
இப்போ வந்து
காஷ்மீரில் ரெடியாக இருக்காங்க, மத்திய பிரதேசத்தில் ரெடியாக இருக்காங்க, பஞ்சாபில் ரெடியாக இருக்காங்க, மகாராஷ்டிராவில் ரெடியாக இருக்காங்க, ஒப்பு கொடுத்து ரெடியாக இருக்காங்க. நம்ம சென்ட் ஆஃப் பண்ணணும், அவ்வளோதான் வேலை இருக்குது.
இப்போ நீங்கள் ஒரு 20 வருஷம், சுமார் 20 வருஷமாக மிஷினரி சங்கத்தை நடத்த ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார்.
2006 இப்போ 18 வருஷம்.
18 வருஷமா.